சிவாய நம. ஐயா, இன்றைய அன்னதானம் நமக்கு வந்து இன்றைய உபயம் வந்து ஸ்ரீ வனத்தாண்டவர் சிவகாமி ஆலயம் சுங்காய் உடான் மலாக்காவிலிருந்து தத்தோ மேஜர் சேகர் ஐயா அவர் தான் அந்த ஆலயத்தோட தலைவர். அவருடைய ஏற்பாட்டில் இன்றைய அன்னதான ஸ்பான்சர் வந்து அரவிந்தன், வேலு, புஷ்பாவதி, காளியம்மா, கிருஷ்ணமூர்த்தி, அஞ்சலதேவி. அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சங்கராய நமஹ, அருணாச்சலாய நமஹ, சிவசங்கராய.
சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க சாமி. பொரியல் மோர் அங்கே வாங்கிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய
ரைஸ் மட்டும் வைங்க. ம் ஆமாம், வேண்டாம், அப்புறம்.
மோர் வாங்கிக்கிறீங்களா? சரி, பொரியல் வாங்கிக்கோங்க. பீட்ரூட் பொரியல் வாங்கி.
ரெண்டு கரண்டி போதும். ஆ போதும்.
சிவாய நம. சாப்பிடுங்க சாமி. நாளைக்கு சாப்பாடு அங்கே இருக்கு, அங்கே வந்துருங்க காலையில். ஆமாம் ஆமாம், நாளைக்கு மகேஸ்வர பூஜை.
ஆ
ரசம் தான் வேணுமா? சரி. சிவா திருச்சிற்றம்பலம். இந்தாங்க.
சீக்கிரம் போடு.
எடுத்து போகலாம். சிவாய நம சிவாய நம. கொடுப்பா, குடு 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 குடு.
சாம்பார் ரசம் இருக்கு, மோர் இருக்கு. ஆ
சரி, என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க ஐயா. ரசம் இருக்கு, மோர் இருக்கு. கொஞ்சம் பொரியல் வச்சு கொடுத்துரு. ஒரு அப்பளம், சாம்பார் ஒரு கரண்டி, மோர் ஒரு கரண்டிப்பா.
சாம்பார் வேணுமா? சாம்பார்
சாம்பார் மோர் சொன்னாங்களே, நான் தண்ணி கேட்கறது தெரியல.
சரிப்பா.
போ
தெளிவாக கேட்டுக்குன்னு கொடுக்கணும். ஒரு அப்பளம் ஒன்று வச்சிரு, ஒரு கரண்டி பொரியல் வச்சு கொடு.
பொரியல் ம்
ரசமா? சிவா நம. சாப்பிடுங்க. சிவா திருச்சிற்றம்பலம்.
பொரியல் வாங்கிக்கோங்க. பீட்ரூட் பொரியல் சாப்பிடுங்க, சத்து உடம்பு. உடம்பு
போதும். என்ன இங்க வந்துட்டீங்க?
சாம்பாரா?
போதும் போதும் போதும். புரியுதா?
சிவா நம. சாப்பிடுங்க.
வாங்க.
பொரியல் முன்னாடி போயிட்டு வாங்கிக்கோ. என்ன வேணும்? சிவா திருச்சிற்றம்பலம். கேட்டு எடுத்துருவாங்க.
கூட்டத்துக்கு கூட்டம் இங்க வாங்க. புரியுது.
என்ன வேணும்?
ரசம் ரசம்.
ரசம் வாங்கிக்கோ.
ம், போதும்.
நான் போய் பீட்ரூட் பொரியல் வாங்கிட்டேன். டோரை ஃபுல்லாக தரேன்.
சாம்பாரா? ஆ, ரசம் கூட கொஞ்சம் விடுங்க.
ஆமாம்,
இன்னும் கொஞ்சம் ரசம் விடுங்க. வேற ஒன்றும் வேணாம்.
பீட்ரூட் பொரியல் சாப்பிட்றீங்களா?
ஆ.
இந்த
பீட்ரூட் பொரியல் சாப்பிட்றீங்களா?
இன்றைய அன்னதானம் ஸ்ரீ வனத்தாண்டவர் சிவகாமி ஆலயம், சுங்காய் உடான், மலாக்கா, மலேசியா. அங்கே தத்துவ மேனேஜர் சேகர் ஐயான்றவர் தான் அந்த ஆலயத்தோட தலைவர். அவருடைய ஏற்பாட்டில் தான் இன்றைய அன்னதானம் நடக்குது. இன்றைய அன்னதானத்தோட உபயம் அரவிந்தன், வேலு, புஷ்பாவதி, காளியம்மாள், கிருஷ்ணமூர்த்தி, அஞ்சலதேவி இவங்களுடைய உபயத்தில் தான் அந்த அன்னதானம் நடக்குது. உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சர்வமங்கள வாழ்வு வழங்கும் முதல் அண்ணாமலையார் துணை அண்ணாமலையார் ஆசீர்வாதம். சிவாய.
வாங்கண்ணா.
லேட் ஆயிடுச்சு வரது.
போதுமா?
ரசம் மட்டும்.
ரசம் மட்டுமா?
ஆமாம், ரசம்
ஆரோக்கியம் எல்லாரும் வச்சுக்கீங்களா?
ஆ, ரசமா. ஆ, எங்க இப்போ சொல்லி விட்டுட்டாரா? அன்னைக்கு போடணும்னு.
இந்தாங்க கொடுங்க, எவ்வளோ வேணால் வாங்கிக்கோங்க, அன்லிமிட்டெட். சிவாய நம.
இதான் புரியுது.
பொரியல் வாங்கிக்கோங்க, எடுத்துக்கோங்க சாமி. ஐயா அதுலேயே சாம்பார் கொடுக்குவா? ஆ, மோரா? சாம்பார் ரசம் ஏதாவது வேணுமா?
அப்புறம் ரசம் வாங்கிக்கோ.
என்ன ஐயா வேணும்?
ஒரு அரை கஞ்சி சோறு, அரை கஞ்சி. ஆ, இதே ஓவர். சாம்பார்.
கிளம்புறீங்களாண்ணா? சரிண்ணா.
ஆ, சாம்பார்.
இந்தாங்க மோர் வாங்கிக்கோங்க.
ம்.
இது ரசமா?
ரசம் தான் இன்னைக்கு. ரசம் மட்டும் வாங்க. ரசத்தை குடிச்சுன்னு அப்படியே ராஜா மாதிரி இருக்கும். இதுவே தினம் சாப்பிட்றோம் வர்ற அன்னைக்கெல்லாம்.
நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா ரசம் கொடுங்கன்னு.
ஆ ஆமாம்,
இனிமேல் கண்டிப்பாக கொடுத்துடலாம், முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துடலாம்.
சாமி இந்த போயிடலாங்க சாமி.
போகிறேன்.
இது பீட்ரூட்டு.
எந்த ரூட்டாக இருந்தாலும் நல்ல முடியும்.
என்ன ஐயா ரசமா? நாளைக்கு அங்கே சாப்பாடுக்கு வந்துருங்க ஐயா. சாமி நாளைக்கு எல்லாம் அங்கே வந்துருங்க. பட்டுங்களா? என்னது? ஆ உண்டு, அன்னதானம் உண்டு. முடிச்சிட்டியா?
சரி, அப்படியே பேசுறேன்.
வண்ணமயில் வேலா வடிவேலா
குருநாதர் அப்புறம் இப்பதான் வராரு.
சிவா நம சிவாய.
போய் போய்
சரி, போயிட்டு வாங்கிக்கோ.
கேக்குதா? எங்க வயிற்றுல கலந்துட்டா?
ரெண்டு காய் போடுங்க.
ஐயா இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஐயா.
யாரு
ஓம் நம சிவாய.
அது ஒரு பெரிய லிஸ்ட்டு, பெரிய லிஸ்ட் இன்னைக்கு.
இன்னைக்கு அன்னதானம் பண்ற பக்தர் எப்போ வாழும் குறைவற்ற செல்வமும் நீடூழி வாழட்டும்.
மோர் மோர் மோர்.
இன்னும் இது போல நிறைய தர்மங்கள் செய்யட்டும்.
ஆமா, இன்னும் மேலும் மேலும் செய்யட்டும் ஐயா.
அண்ணாமலையார் எப்போ அவங்களுக்கு துணை இருக்கட்டும்.
உண்ணாமலை உண்ணாமலை உண்ணாமலை.
கீழே கீழே ஊத்துறீங்க பாருங்க.
எத்தனை
நம சிவாய. நாளைக்கு அங்கே வந்துருங்க ஐயா எல்லாரும்.
என்ன காய்?
சிவா.
போயிட்டு வாங்கி, போயிட்டு வாங்கி.
கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. ரசம்
அப்புறம் ரசத்துக்கு மோர் வரும்.
போதுமாப்பா.
யாருக்கு ஐயா? உங்களுக்கா? இல்லை சாம்பார் ஊற்றவா என்ன?
சாம்பார்
நாளைக்கு அங்கே வந்துருங்க ஐயா. கேட்டு வாங்க, கேட்டு வாங்க.
சாமி அமாவாசைக்கு அப்படி சொல்லுவாங்க. நித்தியகிரியில் இரநூறு ரூபாய்க்கு இந்த மாலை ஒரு வேட்டி துண்டு தூக்கி கொடுவாங்க.
சரி சரி.
அதுதான் ஏதோ கொடுத்தாலும் கொடுத்துக்க போய் அப்படின்ட்டு.
ஏதோ யாரோ விருப்பப்பட்டு செய்கிறாங்க, செய்கிறவங்க செய்யட்டும், வேணுன்றவங்க வாங்கிக்கிட்டோம், வேணான்றவங்க விடுங்க.
ஆ போதும். அது ஊற்றாத.
இல்லை ரசமா
ஆ போதும்.
இந்தாங்க
ரசம்
ரசம் அங்கே இருக்கு பாருங்க.
ஆ அது வந்து ரசம் ஊற்றுங்க. போதும் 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 சார். போதும். கட் கட் பண்ணுறேன் பொரியல்.
இந்தாங்க அப்பளம் இந்தாங்க.
ஆ வேணாம் வேணாம்.
இந்த போயிட்டு வச்சுங்களா?
சாமியாருங்களுக்கு ஐயா வாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், வரும்போது தரேன் வரும்போது தரேன்.
சாம்பார்
நம சிவாய.
ரசம் வேணுமா?
நாளைக்கு அங்கே வந்துருங்க ஐயா. நாளைக்கு அங்கே சாப்பாடு.
இதுலேயே வச்சு சமையல்.
ஒரு வீட்டில் போய் பிச்சை எடுத்து சார் சாப்பாடு வைப்பாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரி.
முடிய வச்சுக்க, சீட்லேயே வச்சுக்க. நாளைக்கு தானே பிரதோஷம். சிவாய நம. நம சிவாய. இன்னைக்கு உணவு கொடுக்குற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சாமி பீட்ரூட் பொரியல் வாங்க. ஆ ஆ
முன்னாடி முன்னாடி போயிட்டு பொரியல் வாங்கிக்கோங்க.
சாதம் வேண்டாம். என்ன குழம்பு? ரசம் குழம்பா? ஏன் அப்பளம் வேண்டாம், சாயந்தரத்துக்குள்ள.
பீட்ரூட் பொரியல் வாங்கிக்கோங்க சாமி.
ஆதிரை எத்தனை வரலையே?
சாம்பார் தான் சாமி. பீட்ரூட் வேணாமா?
இல்லை, சாயந்தரம் தான்.
சிவா திருச்சிற்றம்பலம் சாப்பிடுங்க. சிவாய நம.
சாமி இப்படி வாங்க.
போதும் சார், போதும். ரசம் மோர்
ரசம் வேணுமா?
ரசம்
ஓ, அங்கே முன்னாடி போயிட்டு பொரியல் வாங்கிக்கோங்க. பீட்ரூட் பொரியல் வாங்கிக்கோங்க. பல்லு இல்லையா? சரி ஓகே சாமி, நாளைக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, வந்துருங்க.
போதும் ஐயா.
போதுமா
அப்படியா அப்படியா அப்படியா
ஐயா? அந்தாண்ட வாங்க, அந்தாண்ட வாங்க, வெள்ளைக்கோட்டுக்குள்ளே வாங்க.
லைனா
வழி விட்டுருங்க, போகிற வரவங்களுக்கு தொல்லை இல்லாமல். சிவா திருச்சிற்றம்பலம். ஏன்ற உணவு கொடுக்குறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
லைன்ல நில்லுங்க ஐயா. அப்படியே வந்துருங்க. ஆ சரி,
வாங்க.
சிவா பொரியல் வாங்கிக்கோங்க எல்லாம்.
வேண்டாம் வேண்டாம். போதும் எங்க ஐயா போகுது? போதும் போதும்.
சிவாய
லைன்ல போங்க, லைன்ல போங்க. ஒரு பீட்ரூட் பொரியல் ரசம் வாங்கிக்கோங்க. வேணாம்.
பொரியல் ரசம் அங்கே வாங்கிக்கோங்க. ஐயா, இன்று உணவு கொடுக்குறவங்க வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு சிறப்பாக வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓடி வாழணும்.
ஏன் சின்னதாக இருக்கா?
கொஞ்சம் நிமிஷம், கொஞ்சம்.
அம்மா அப்படியே ஆமா பின்னாடியா.
அம்மா அந்தாண்ட வந்துருங்கம்மா, அந்தாண்ட வந்துருங்கம்மா. சிவாய சாப்பிடுங்க. பொரியல் வாங்கிக்கோங்க. பொரியல் ரசம் என்ன வாங்கி அம்மா சாதம் போதுங்களா? இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுங்களா? சிவாய நம. பொரியல் வாங்கிக்கோங்க, ரசம் என்ன வாங்கிக்கோங்க.
சிவாய. பொரியல் வாங்கிக்கோங்க. சொப்பலாமா தலைவா? பாட்டி என்ன பண்றீங்க?
நேற்று கூட வந்தேன்.
நேற்று நான் வரல பாட்டி, நேற்று ஸ்பான்சர் இல்லை, அதான் வரல.
ஓஹோ, சரி சரி.
சாதம் சாம்பார் ரசம் கேட்கல, நீங்கள் மோர் தான் கேட்டிங்களா? மோர் பீட்ரூட் பொரியல் கொடுத்துருக்கேன். இந்தாங்க அப்பளம் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு உடம்பு?
நல்லா இருக்குப்பா, பரவாயில்ல.
சரி பாட்டி, சரி பாட்டி.
அன்னைக்கு எனக்கு போனே
அதான் அதான் பொறையேறிச்சு, ரொம்ப நேரம் இருமிக்கிட்டே இருந்தீங்க. சரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தான் சரி நான் கிள சரி சரி பாட்டி.
சரி, பரவாயில்ல. ரொம்ப வெயில் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம், இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக வெயில் கொஞ்சம் கடுமையாக தான் பாட்டி இருக்குது, புழுக்கமாக இருக்குது.
இன்னைக்கு அதான் நான் ஆந்திராக்காரெல்லாம் போயிட்டாங்க.
என்ன பாட்டி?
ஆந்திராக்காரெல்லாம் போயிட்டாங்க.
இப்போ கொஞ்ச நேரம் வர்றது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதோ புரட்டாசி மாதம் அங்கே ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கான், அடுத்த மாதம் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஊருக்கு வருவாங்களோ இல்லையோ தெரியல.
சரி பாட்டி.
திருச்செந்தூர் போயிட்டாங்க.
ஆ ஆ. சரி வரட்டுங்களா?
ஆ, வாங்க.
நின்று செப்பல் இல்லைல்ல, அதனால் நின்று கொடுக்க முடியல. சாமி நாளைக்கு அங்கே சாப்பாடு இருக்கு, வந்துருங்க. சிவா திருச்சிற்றம்பலம் வாங்க.
ஆ, போதும், போதும்.
ரசம் பொரியல் அங்கே கீழே வாங்கிக்கோங்க, அந்தாண்ட போயிட்டு வாங்கிக்கோங்க.
அப்படின்னு என்ன சாமி? சிவாயனம் சாப்பிடுங்க.
இது சாதம் மட்டும் கொடுங்க. மோர் மோர்
மோரா? சிவாயனம் சாப்பிடுங்க. இந்தாங்க. என்ன வேணும்?
சாதம் மட்டும் கொடுங்க.
இல்லையா? கவிதா வாங்க போறியா?
சரி சரி சரி, இருங்க, வாங்கிக்கோங்க. ஃபுல்லாக வாங்கிக்கோங்க, இருங்க.
நன்றி. போதும்.
சாப்பிடுங்க. வேணுமா? கீழே பரவாயில்ல, கீழே வந்துட்டு விட்டுருங்க. இந்தாங்க இந்தாங்க, அப்பளம் தாங்க. பொரியல் அங்கே வாங்கிக்கோங்க. ரசம் என்ன வாங்கிக்கோங்க. சாப்பிட்றீங்களாம்மா?
வா வா வா.
வாங்க வாங்க, வாங்கிக்கோங்க.
ஐயா, நாங்க இந்த சோறு எங்கே போடுறாங்கன்னு ராத்திரி.
எந்த ஊரு? சிவாய நம. பசிக்கு சாப்பாடு கிடைச்சதா சந்தோஷம்.
சில நாட்களில் நிறைய அன்னதானம் பண்ணுவாங்கம்மா, வழியில் பண்ணுவாங்க. இன்னைக்கு எதுவும் இல்லை. இல்லை, சில நாட்களில் வழியில் வெஜிடபிள் பிரியாணி அந்த மாதிரி நிறைய கொடுப்பாங்க. சனி ஞாயிறில் தான் மோஸ்ட்லி அந்த மாதிரி கொடுப்பாங்க. மற்ற நாட்களில் யாரும் வரமாட்டாங்க கோவிலுக்கு. பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் நிறைய அன்னதானம் கொடுப்பாங்க. சிவாய்.
பாட்டி இப்படி வா, பாட்டி இப்படி வா, பாட்டி.
வாங்க வாங்கிக்கோங்க.
மோர் தான்.
நம்ம பொறுத்த வரைக்கும் வயிறார சாப்பிட்டோம். உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிட்ருங்க. ஆனால் ஒரு சாதம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
மோர் சாப்பாடு
மோர் மட்டுமா?
அங்கேருந்து வந்து நடந்து
தேனி எப்போ? நேற்று ஈவினிங்கே கிளம்புனீங்களா?
நைட்டு ஏறணும் வண்டி.
நைட் ஏறினீங்களா? சாப்பிடுங்க.
சாப்பாடு மோர் மட்டும்
எட்டை போடிங்க. சாப்பிட்ட பிளேட்டு எட்டை போடுங்க.
போதும்.
இந்தாங்க இந்தாங்க சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. இந்தாங்க இந்தாங்க ரசம் வாங்கிக்கிறீங்களா? சரி சாப்பிடுங்க.
சாப்பாடு மோர் மட்டும் போதும் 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 போதும். மோர் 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 மட்டும் மோர் மட்டும்.
மோரா
உடம்பு சரி.
ரெண்டு அப்பளம் எடுத்துக்கோ, மூணா எடுத்துக்கோ. எல்லாம் மூணு வந்து போ போ போ. சிவாய நம.
இல்லை சார்,
போதுங்களா? மோ மோரா
மோர் சாம்பார் ஊற்றுங்க.
சாம்பார்
ரொம்ப கட்டியாக அருமையாக இருக்கும். போசுவா.
இந்தாங்க அப்பளம் இந்தாங்க.
அப்புறம் பெரிய ஆளு சேர்த்து கொடுத்துருங்க எனக்கு.
இந்தாங்க நிறைய இருக்குது. இந்தாங்க நாலு அப்பளம் இருக்குது, சாப்பிடுங்க. நிறைய அப்பளம் இருக்குது, அதனால தான் எல்லாருக்கும் நிறைய கொடுத்துட்றேன்.
மனமாக சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க.
ஒரு வரி மட்டும் போய் சாப்பிடு. ரசம் இருக்கா? மோரா
ரசம் இருக்குது,
ஊற்றி போதும்.
சாப்பிடுங்க.
அதான் ஊறுகாய் வச்சு
இந்தாங்க
நானும் மனமாக சாப்பிட்றேன்.
சாப்பிடுங்க.
சாப்பாடு ரசம் அதுலேயே ரசம் இதுலேயே இருக்கு.
இந்தாங்க.
ஆ போய் போ போ.
சாப்பிடுங்க.
ஆ போதுங்க ஐயா.
சாம்பாரா?
ஆ சாம்பார் அதிலே ஊற்றுங்க. ரசம் இருக்குல்ல, ரசம் அதிலே ஊற்றுருங்க.
ரசங்காலி, ரசங்காலி.
காலியா?
சாம்பாரே ரசம் மாதிரி ஊற்றிடுறேன்.
சரி சரி, போதும் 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 போதும்.
நல்லா ஊற விட்டு சாப்பிடுங்க சந்தோஷமா.
ஆத்தாடி.
ஆத்தடி.
விடுங்க விடுங்க.
சாமி.
போதுமா?
ஆ.
சிறப்பாக சாப்பிடுங்க.
வை. ஒரு தட்டு எடுத்து கொடுப்பா.
ம்.
தட்டு.
ஓகேக்கா?
இதில் சாம்பார் ஆ போதும்.
மோர் கொடுத்துட்டு சாப்பிடு. வெறும் தக்காளி சாதத்தை போட்டு ஒரு பெட்ஷீட்டை கொடுத்து ஏமாந்துட்டாங்க. ஒரு.